சூரிய சந்திர கிரகணங்கள் பற்றி ஓர் அலசல். கிரகணம் காலங்களில் மூடாத கோயில்களை பற்றி தெரிந்து கொள்வோம். சூரிய கிரகணம் அல்லது சந்திர கிரகணம் நேரங்களில் நாடு முழுவதும் அனைத்து ஆலயங்களின் சந்நிதிகள் மூடப்படும். இது பொதுவாக எந்த ஒரு கிரகணம் காலத்திலும் நாடு முழுவதும் புகழ்பெற்ற திருப்பதி, சபரிமலை, மீனாட்சி அம்மன் கோயில், திருச்செந்தூர் போன்ற பிரசித்தி பெற்ற கோயில்கள் அனைத்தும் மூடப்படும். ஆனால் சில பழமையான பிரசித்தி பெற்ற சிவன் ஆலயங்கள், பெரும்பாலும் பஞ்சபூத ஸ்தலங்கள், சப்தவிதங்க ஸ்தலங்கள் மற்றும் வால்மீக புராண ஆகம வழிபாட்டு முறை பின்பற்றும் கோயில்கள் மட்டும் கிரகண நேரத்தில் மூடாமல் திறந்தே இருக்கும். இப்படி கிரகண நேரத்திலும் திறந்தே இருக்கும் முக்கிய ஆலயங்கள்: ஒன்று, சிதம்பரம் நடராஜர் கோயில், தமிழ்நாடு. அகம் அதாவது சித்தாந்தம் படி தில்லை நடராஜர் ஆதிபதி. கிரகணம் அவரால் பாதிக்கப்படாது. கிரகணம் நேரத்தில் அரங்காட்சி பூஜைகள் இங்கு நடைபெறும். அடுத்து இரண்டு, திருவாரூர் தியாகராஜர் கோயில், சப்த விதங்க ஸ்தலம். தியாகராஜர் சுவாமி கிரகண களங்கம் அற்றவன் என கருதப்படுவதால் இக்கோயில் மூடப்படாமல் சிறப்பு ஆராதனைகள் இங்கு நடைபெறும். அடுத்து மூன்று, திருவொற்றியூர் வடிவுடைய அம்மன் தியாகராஜர் கோயில். சப்தவிதங்க ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. கிரகண நேரங்களில் இச்சன்னதியும் திறந்தே இருக்கும். அடுத்து நான்கு, திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னிலிங்கம். சூரியன் மற்றும் சந்திர கிரகணங்களிலும் இக்கோயில் மூடப்படாமல் திறந்தே இருக்கும். அடுத்து வருவது ஐந்து, காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில். பஞ்சபூத ஸ்தலங்களில் பிருத்திவி லிங்கம். இக்கோயிலும் கிரகண காலங்களில் மூடப்படாமல் பூஜைகள் நடக்கும். அடுத்து காளஹஸ்தி, ஆந்திர பிரதேசம். ராகுகேது கிரகதோஷ பரிகாரத்திற்கே பிரசித்தம் பெற்றது இத்தலம். இங்கு சிவன் வாயுலிங்கம், அதாவது காற்று. கிரகண நேரங்களில் கூட இக்கோயில் மூடப்படாது. அடுத்து ஏழு, காசி விஸ்வநாதர் கோயில், வாரணாசி. உலகின் மிகவும் பழமையான சிவன் ஆலயம் என கருதப்படுகிறது. கங்கை எல்லாம் வல்ல சிவன் என்பதால் கிரகண நேரத்திலும் மூடுவதில்லை. அடுத்து எட்டு, மகா காலேஸ்வரர் கோயில், உஜ்ஜயினி, மத்திய பிரதேசம். பன்னிரு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று. இது காலபைரவனின் ஊராட்சி என்பதால் கிரகணம் பாதிப்பை ஏற்படுத்தாது என்று கருதப்படுகிறது. ஆக மேலும் சுருக்கமாக எல்லாம் வல்ல சிவபெருமானின் பஞ்சபூத ஸ்தலங்கள், அதாவது திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருவானைக்கா, சிதம்பரம், காளகஸ்தி மற்றும் சப்த விதங்க ஸ்தலங்கள் திருவாரூர், திருவொற்றியூர் முதலியவை. அடுத்து ஜோதிர்லிங்கங்கள் காசி, உஜ்ஜயினி போன்றவை. இவை அனைத்தும் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் நேரங்களிலும் திறந்தே இருக்கும் பழமையான பிரசித்தி பெற்ற ஆலயங்கள். கிரகண நேரத்தில் திறந்தே இருக்கும் காரணம் சிவன் பசுபதி காலநாதன் என்பதால் கிரகணங்களால் பாதிக்கப்படாதவர் என கருதப்படுகிறார். அனைத்து கிரகங்களுக்கும் அதிபதி சிவபெருமான் காலம் மற்றும் கிரகங்களை தாண்டியவர் என்பதால் அவருடைய ஆலயங்களில் கிரகண கால பூஜை சிறப்பு. தொண்டு தொட்டு காலம் முதல் இன்று வரை வழிபாடாகவே நடத்தப்பட்டு வருகிறது. கிரகணம் காலங்களில் வீட்டிலேயே தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி போன்ற வேத சாஸ்திர மந்திரங்களை, ஸ்லோகங்களை படிப்போம், கேட்போம். எல்லாம் வல்ல இறைவன் அருளால் அனைவரும் வளமுடனும் நலமுடனும் நீண்ட ஆயுளுடனும் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். ஜபாகுசும சங்காசம் காஷ்யபீயம் மகாத்யுதிம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம். ததிசங்கதுஷாராபம் க்ஷீரோத்தார்ணவ சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் மகுடபூஷணம். தேவானாஞ்ச ரிஷினாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் பக்திபூதம் திருலோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதிம். அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்ஹிகா கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். பிரியாங்கு கலிகா ஷியாமம் ரூபேணா பிரதிமம் புதம் சௌமியம் சௌமிய குணோபேதம் தம் புதம் பிரணமாம்யகம். ஹிமகுந்தம் மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். பலாச புஷ்ப சங்காசம் தாரகாகிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம். தரணிகர்ப்ப சம்பூதம் வித்துத்காந்தி சமர்ப்பணம் குமாரம் சக்திஹஸ்தம் சமங்களம் பிரணமாம்யகம்.
षडङ्गादिवेदो मुखे शास्त्रविद्या कवित्वादिगद्यं सुपद्यं करोति। मनश्चेन्न लग्नं गुरोरङ्घ्रिपद्मे।
ஓம் நம சிவாய வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மெய்யன்பர்களின் நல்லாசியுடன் எங்களது MUTHTHAMIZH KALAI KALANJIYAM சேனலின் ஆன்மீக சேவை மென்மேலும் தொடர ஒரு இலவச சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு முழு ஆதரவு அளிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.